வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிற தகவல் ஒரு gold Saving பிளான்ங்க. இதில் நம்ம ஒரு வருஷத்தில் எத்தனை கிராம் தங்கம் சேமிக்க போகிறோம் அண்ட் அதுக்கான பணத்தை எப்படி சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். கூடவே ஒரு கிராம் இன்றைக்கான ரேட் என்னன்னு பார்க்க போகிறோம். ஏன்னா தங்கத்தோட விலை பார்த்தீங்க அப்படின்னா புதிய உச்சத்தை தொட்டிருக்கு. ஸோ இன்றைக்கி தங்கத்தோட விலை என்ன ஒரு கிராம் அப்படிங்கிறதையும், நம்ம சேமிக்கிறதுக்கு தங்கத்தை எப்படி கால்குலேட் பண்ணி நம்ம சேமிச்சோன்னா நம்ம கோலை ரீச் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான சில டிப்ஸும் பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த தகவல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மணி ரிலேட்டடான இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது நிறைய money saving challenges, plans, tips and gold saving ideas and உங்கள் பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரியான சேவிங் பிளான்ஸ் அண்ட் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற சேவிங் ஸ்கீம் பற்றின டீட்டெயில்ஸ், பேங்க்கில் இருக்கிற fixed deposit, recurring deposit and special எஃப்டிஎஸ்க்கான latest interest rates, இந்த மாதிரியான மணி ரிலேட்டட் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் நம்ம சேனல் வீடியோஸில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸும் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் அப்லோட் பண்ணுற இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற gold Saving பிளான் யாருக்கு சூட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலிலையும் லோவர் மிடில் கிளாஸில் இருக்கிற ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக சூட் ஆகும். Because நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தை எப்படியாவது கஷ்டப்பட்டு சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருப்போம். அண்ட் தங்கம் விலை இப்போ ஏறிட்டே இருக்குது, இனி நம்ம சேமிக்க முடியுமா முடியாதா, நம்ம பிளான் பண்ண மாதிரி தங்கத்தை வாங்க முடியுமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம மனசில் ஓடிட்டே இருக்கும். ஸோ தங்கம் விலை ஏறினாலும் நம்ம குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து தங்கத்தில் சேமித்தோம் அப்படின்னா தான் நம்மளோட ஃப்யூச்சருக்கு அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தங்கம் விலை ஏறினாலும் அதுக்கேற்ற மாதிரி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தங்கத்தை சேமிக்க பாருங்கள். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் நான் சொல்லியிருக்கிறது ஒரு வருஷத்தில் நாலு கிராம் கோல்டு, அதாவது அரை சவரனாவது ஒரு வருஷத்துக்கு வாங்கணும் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணோம் தான் நம்ம வந்து தொடர்ந்து தங்கத்தை சேமிக்க முடியும். அண்டு தங்கம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பணத்தை ஈர்க்கிற சக்தியுடையது. ஸோ நம்ம தங்கத்தை முடிஞ்ச அளவுக்கு சேமிச்சிட்டே இருந்தோம்னா நம்மளால் நிறைய பணத்தையும் ஈர்க்க முடியும் இது மூலயமா. ஸோ இது வரைக்கும் வாங்கலை தங்கத்தை அப்படின்றவங்க கூட முடிஞ்ச அளவுக்கு வருஷத்துக்கு ஒரு கிராமோ ரெண்டு கிராமாவது தங்கத்தை வாங்க பாருங்கள். இது மூலயமா உங்களோட பணமும் வந்து வளர்ச்சி அடையும். அடுத்தது நம்ம தங்கத்தை சேமிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா முதல்ல நமக்கு ஃபேமிலியில் என்ன வருமானம் வருது, நமக்கு என்ன செலவுகள் இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம ஒரு பட்ஜெட் மாதிரி போடணும். பட்ஜெட் போட்டு நம்ம செலவு பண்ணோம் அப்படின்னா தான் செலவுகளை குறைச்சி நம்மளோட சேமிப்பை அதிகப்படுத்த முடியும். அதில் ஒரு பங்கை நம்ம தங்கத்துலையும் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ monthly Budget கட்டாயம் போடுங்க. நம்ம இது என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேர்லெஸ்ஸாக விடாமல் நீங்கள் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களால் அதிக பணத்தை மிச்சப்படுத்த முடியும். அண்ட் பட்ஜெட் போட்ட மாதிரி அந்தந்த பணத்தை அதுக்காக மட்டுமே செலவு பண்ணோம் அப்படின்னா தான் நம்ம சேவ் பண்ண முடியும். அண்டு பட்ஜெட்டில் கண்டிப்பாக savings அப்படிங்கிறதும் இருக்கணும். சேவிங்ஸில் பார்த்திங்கன்னா ஃபிக்ஸட் சேவிங்னு நீங்கள் எடுத்து வைக்கணும் உங்களோட மாத வருமானத்தில். இது வந்து நம்மளோட லாங் டேர்ம் கோல்ஸ்க்காக நம்ம சேமிக்கிற பணம். அண்ட் அடிஷ்னல் savings அப்படிங்கிறது நம்மளோட ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்க்காக. அண்டு தங்கம் சேமிக்கிறதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம சீட்டு போட்டாலும் இல்லை நான் தங்கம் நகை வாங்குறோம் அப்படின்னா ஒரு ஒரு வருஷம் பிளான் பண்ணி நம்ம வாங்கினாலே குறிப்பிட்ட அளவுக்கு நம்ம தங்கத்தை வாங்க முடியும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஒரு அடிஷ்னல் சேவிங்ஸாக பண்ணலாம். அண்ட் உங்களோட சேவிங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக இல்லை நான் எடுத்து வைக்கிறேன் தனித்தனியாக அடிஷ்னல் சேவிங் பண்ண முடியல அப்படின்னாலும் உங்களோட ஃபிக்ஸட் சேவிங்ஸில் ஒரு twenty five to thirty percent வந்து கோல்டுக்காக நீங்கள் சேவ் பண்ணுங்கள், கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு மாதம் ஒரு பத்தாயிரரூவா சேமிக்கிறீங்க மொத்தமாக அப்படிங்கிறப்ப அதில் ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு மூணாயிரம் வரைக்கும் நீங்கள் தங்கத்துக்காக சேமிச்சிங்க அப்படின்னா ஃப்யூச்சருக்கு கண்டிப்பாக அதோட வேல்யூ வந்து ஏறும். அண்டு தங்கத்தை வந்து நம்ம நிறைய வழிகளில் வாங்கலாம். நகையாக வாங்கலாம், கோல்டு ஜுவல்லு நகையாக வாங்கலாம், காயினாக வாங்கலாம், இல்லை சோவரின் கோல்டு பாண்டாக நம்ம வாங்கலாம், கோல்டு பீஸாக வாங்கலாம் ஷேர் மார்க்கெட்டில், இல்லை டிஜி கோல்டில் நம்ம வந்து இப்போ நிறைய டிஜி கோல்டு ஸ்கீம் இருக்குது. ஸோ இது மூலயமா தங்கத்தை நீங்கள் சேமிச்சிங்கன்னா நிறைய த நகை கடைகளை வந்து இந்த டிஜி கோல்டு ஸ்கீமில் மாதம், அதாவது ஒரு நாளைக்கு நூறுரூபா இருந்தால் கூட நம்ம அதில் சேர்த்துட்டே வரலாம். ஸோ எந்தெந்த வழிகளில் நம்ம வந்து தங்கத்தை சேமிக்க முடியுமோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அண்டு நம்ம கோல்டு பாண்ட் பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லா டைம்லேயும் அவைலபிளாக இருக்காது. ஸோ அவங்க வெளியிடுறப்ப நம்ம வாங்கிக்க முடியும். அண்டு நிறைய மக்கள் ப்ரிஃபர் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் கோல்டாக தான். ஸோ ஃபிசிக்கல் கோல்டு அப்படிங்கிறப்ப நமக்கு கோல்டு காயினு, கோல்டு ஜுவல் அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஸோ நீங்கள் நகையாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கோல்டு சிட்டு போட்டு வாங்குங்க. இல்லைனா ஒன் டைமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட் வருது, நான் அந்த டைமில் நகை எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதே வந்து ஒன் டைம் investment ஸ்கீம்ஸும் இருக்குது. ஸோ ஒன் டைம் நம்ம பணத்தை கட்டிட்டு அதுக்கப்புறம் லெவன் மந்த்ஸ் கழிச்சு வாங்குறப்ப பார்த்திங்கன்னா நம்ம அந்த வேஸ்டேஜ் இல்லாமல் நகையை எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸில் உங்களுக்கு எது பெஸ்ட்டோ அது மாதிரியும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். அண்ட் இப்போ நம்ம ஒரு வருஷத்தில் நாலு கிராம் கோல்டு சேவ் பண்ணணும் இல்லையா, அதுக்கான கோல்டை வந்து எப்படி சேமிக்கணும், அதுக்கு பணத்தை எவ்வளோ எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு கோல்டோட ரேட் நமக்கு தெரியணும். ஸோ கோல்டோட ரேட் இன்றைக்கி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி சென்னையில் ஒரு கிராம் வந்து ஆறாயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபா. இது நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி தொண்ணூறுரூபா இருந்தது. அதை விடவும் இன்றைக்கி இன்னும் அதிகமாகி ஆறாயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபா இருக்குது. ஸோ நம்ம ஒரு கிராம் தங்கம் வாங்குகிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு காயினாக வாங்குறோன்னா கூட அதுக்கு வேஸ்டேஜ் ரெண்டு பர்சன்ட்டு, ஜிஎஸ்டி மூணு பர்சன்ட் இதெல்லாம் ஆகும். ஸோ சேர்த்தோன்னா நம்ம ஒரு கிராம் தங்கம் இன்றைக்கி ரே தேதிக்கு வாங்குறதுக்கு ஆறாயிரத்தி நானூற்றி பதினஞ்சு ரூபா ஆகும். பட் நம்ம ஒரு வருஷத்தில் நாலு கிராம் சேமிக்க போகிறோம். இப்போ இன்னும் ஒரு வருஷத்துக்கு நம்ம வந்து சேமிச்சுட்டு இருக்கோம்னா தங்கத்தோட விலை ஏறும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எட்டு மார்ச் இதே தேதியில் தங்கத்தோட விலை என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு கிராம் ஐயாயிரத்தி நூறுரூபா.
இன்றைக்கி த தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி நூறுரூபா, கிட்டத்தட்ட ஆயிரரூபா வரைக்கும் ஒரு கிராமுக்கு ஏறி இருக்குது ஒரு வருஷத்தில். அந்த மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நூறுலேருந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் கூட போச்சு. ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும். கோல்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ரேட் இருக்காது. ஸோ ஒரு நாள் ஏறும் இறங்கும். ஸோ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரில் ஒரு வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நூறுலேருந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் தங்கத்தோட விலை இருந்திருக்கு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபா இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஐநூறுலேருந்து ஆயிரரூபா வந்து தங்கத்தோட விலை ஒரு வருஷத்தில் ஏறி இருக்குது. ஸோ நம்ம பிளான் பண்ண மாதிரி நாலு கிராம் ஒரு வருஷத்தில் வாங்கணும் அப்படிங்கிறப்ப அடுத்த ஒரு வருஷத்துக்கு கால்குலேட் பண்ணுறோம் அப்படின்னா தங்கத்தோட விலையை இன்னும் அதிகமாக வச்சு தான் நம்ம வந்து கால்குலேட் பண்ணணும். ஸோ நான் வந்து நாலு கிராம் வாங்கினோம் நெக்ஸ்ட் இயரில் மார்ச்சில் அப்படிங்கிறப்ப மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாலு கிராம் வாங்கினோன்னா நம்ம எவ்வளவு சேமிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து இன்றைக்கி ஆறாயிரத்தி நூற்றி அஞ்சு. ஸோ நான் அடுத்த வருஷம் வாங்குகிறோம் தங்கன்றப்போ ஒரு கிராமு ஏழாயிரரூபா அப்படின்னு போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரரூபா நம்ம அதிகமாக வச்சே போட்டோன்னா தான் நம்ம அந்த கோலை வந்து ரீச் பண்ண முடியும். இன்கேஸ் தங்கத்தோட விலை கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் நம்ம கூடுதலாக தங்கம் வாங்கிக்க முடியும். ஸோ ஏழாயிரரூபா ஒரு கிராம் நம்ம வச்சுக்கிட்டோன்னா அதுக்கு ரெண்டு பர்சன்ட் வேஸ்டேஜ் அண்ட் மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டின்னு போட்டோன்னா ஒரு கிராம் விலை வந்து ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா அப்படிங்கிற மாதிரி நம்ம கணக்கு போட்டால் தான் ஒரு வருஷத்தில் நாலு கிராம் அப்படிங்கிற கோலை ரீச் பண்ண முடியும். ஸோ ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா ஒரு கிராம், நம்ம நாலு கிராம் சேமிக்கணும். ஸோ நாலு கிராமை கால்குலேட் பண்ணால் இருபத்தி ஒம்பதாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா வருது. ஸோ இந்த அமௌண்ட்டை நம்ம ஒரு வருஷத்தில் சேமிக்கணும். அப்போ இருபத்தி ஒம்பதாயிரத்தி நானூற்றி இருபது இல்லைன்னா ரவுண்டாக முப்பதாயிரம் அப்படின்றத நம்ம ஒரு வருஷத்தில் சேமிக்கணும். அப்போ ஒரு மாதத்துக்கு நம்ம எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது இல்லைன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அப்படிங்கிற அமௌண்ட்டை நம்ம வந்து சேமித்து வைக்கணும். இது வந்து நீங்கள் ஒரு மாதத்தில் மொத்தமாகவும் எடுத்து வைக்கலாம். இல்லை தினம் தினம் சேமிக்கிறேன் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்குன்னு எடுத்துக்கிட்டோன்னா நம்ம எண்பது ரூபாலேருந்து எண்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் எடுத்து வச்சாலே போதும், நம்ம ஒரு வருஷத்துக்கு அரை சவரன் நகை வந்து வாங்க முடியும். இந்த மாதிரி நம்ம அமௌண்ட்டை மினிமைஸ் பண்ணி நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம தங்கத்தை வந்து சேமிக்க முடியும். ஸோ தங்கத்தோட விலை ஏறினாலும் நம்ம வந்து கோலை ரீச் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா எடுத்து வைங்க. அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு நாளும் நீங்கள் சேமிக்கிறீங்கன்னா எண்பது ரூபாவோ எண்பத்தஞ்சு ரூபாவோ ஒரு நாளைக்கு நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா இந்த அமௌண்ட்டு நம்ம வந்து முப்பதாயிரம் ரூபாவை ரீச் பண்ண முடியும். அண்ட் நாலு கிராம் தங்கத்தையும் நம்மளால் ஈஸியாக வாங்க முடியும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.